இப்போ நாங்கள் யாரை குருவாக எடுத்துக்கிறது? இப்போ அவர்கிட்ட உபதேசம் எடுக்கிறோம்.
தப்பு இல்லை. ஏன்னா இப்போ தியாகராஜன் வந்து நான் என்ன சொல்கிறேன், இங்கே முதல் உபதேசம் தான் இன்னைக்கு கொடுக்க முடியும்.
ம்.
ரெண்டாவது உபதேசத்தில் இங்கே நம்ம இருக்க போகிறதில்ல, கொடுக்க போகிறதில்ல. அப்போ ரெண்டாவது உபதேசம்லாம் அவர் தான் கொடுக்குறாரு.
ஆமாம்.
இப்போ அவர் குரு நான் தானே.
ம். ஆமாம்.
அவர் உபதேசம் கொடுத்தவரை குருவாக ஏற்றுக்கிறதும் என்னை ஏற்றுக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான்.
சரிங்க ஐயா.
அதனால் தியாகராஜனையே குருவாக ஏற்றுக்குங்க. ஏன்னா தியாகராஜனுக்கு வந்து ஒரு நல்ல உள்ளம், பரிசுத்தமான உள்ளம். எத்தனையோ லட்சம் பேருக்கு நான் உபதேசம் கொடுத்தேன். ஆனால் அத்தனை லட்சம் பேரும் செய்யாத செயலை தியாகராஜன் செய்தான். ஏன் கோவில் கட்டுறதால் தியாகராஜனுக்கு என்ன, அவன் வீட்டுக்கு அவன் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணலாமே, பொண்ணுக்கு என்ன பண்ணலாமே, பிள்ளைக்கு என்ன பண்ணலாமே.
ஆமாம்.
அப்போ ஒரு கோவில் கட்டும்போது இப்போ உலகத்துக்காக ஏதோ செய்யணும் தூண்டுதல் அந்த மனம்.
ஆமாம்.
அந்த தூண்டுதல் எல்லாருக்கும் வருமா?
வராது.
அது வரவன் பரிசுத்தமானவன் இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த பரிசுத்தமானவனை குருவா ஏற்றுக்கிறதுல தப்பு இல்லையே.
சரிங்க ஐயா.
அதனால தியாகராஜனை குருவா ஏற்றுக்குங்க. எந்த சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. அப்படி அவன் சொல்லலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
என்ன தப்பு இல்லை. என்னதான் குருவா ஏற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. நான் இப்போ கூட காலையில் கூட சொன்னேன், நான் இல்லை குரு, நான் ஒரு வழிபோக்கந்தான், உங்கள் மனம்தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் உங்களை தாத்தா தான், உங்களை நான் எப்பவுமே தாத்தா தாத்தான்னு தான் சொல்லுவேன்.
எப்படியாவது சொல்லிக்கோ, நீ தாத்தான்னு சொல்லு, டே பையான்னு சொல்லு, எதை ஒன்றா சொல்லு. சிவாய்க்கர் சொல்கிறாரு, கடவுளை வந்து சில பேர் கடவுள் இல்லைன்னு திட்டுறான்,
ஆமாம்.
சில பேர் கடவுள் இருக்கிறான்னு வாழ்த்துறான். வாழ்த்துனாலும் கடவுள்கிட்ட போவாது, திட்டினாலும் கடவுள்கிட்ட போவாது. அது ரெண்டுமே உன்னோடவே நின்றுடும். கௌதம புத்தர் ஒரு வழியில போறார். பெரிய மகான், ஒரு மன்னன் மகானா மாறினார். அவர் போகும்போது சில பேர் அவருக்கு ஆகாதவங்க அவரை வழி மடக்கி அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அவர் ஒன்றுமே சொல்லலை, கம்மன் நின்று இருந்தார். அவங்க எல்லாம் ஆளாளுக்கு கண்டபடி பேசுகிறாங்க. எல்லாம் பேசி நின்றுட்ட பிறகு சொல்கிறார், நான் போட்டாப்பா அப்படின்றார். போடா அப்படின்றாங்க. அவ்வளோ பெரிய மகான. அவர் ஒன்றும் கோவப்படல, போயிட்டார். போயிட்டு 2 வாரம் பொறுத்து திருப்பி அதே வழியில் வர்றாரு. இந்த திட்டினவெல்லாம் என்ன பண்ணுறான், பூ மாலை கீழே வாங்கி பழம்லாம் வாங்கி வச்சு நிற்கிறான், மடக்கிறான். என்ன பண்ணுறாரு, இந்த மாலையெல்லாம் போடணும் சாமி, நாங்கள் புத்தி இல்லாத உங்களை வந்து கண்டபடி பேசிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் உங்களுடைய அருமை தெரியாத பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த மாலை பூ பழம்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல்ல திட்டும்போது பேசலை, இப்போ வாழ்த்த வரும்போது பேசுகிறாரு.
ம்.
அன்னைக்கு நீ திட்டினா தெரியுமா, அது எனக்கு இல்லை உனக்கு தான்.
இன்னைக்கு கொண்டுன்னு வந்துக்கிறதுமா, இதுவும் எந்த இல்லை, உனக்கு தான். நான் எதையுமே உலகத்தில் இருக்கிறத எடுக்கிறது இல்லை. அதனால உலகத்தில் இருக்கிறவன் என்னை திட்டினாலும் வாழ்த்தினாலும் அது அவனுக்கே சொந்தமே தவிர எனக்கு சொந்தம் இல்லைன்றார். இதை தான் கடவுளும் சொல்கிறான். அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோன்றான். ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அசங்க முடியுமா?
முடியாது.
அசங்க முடியாது. கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? அதை வந்து எவ்வளோ கலக்கினாலும் கலக்க முடியுமா கடலை போய்?
முடியாது.
அது மாதிரி கடல் மாதிரியும் ஆகாயம் மாதிரியும் கடவுள். அவனை திட்டினாலும் அவங்ககிட்ட போகாது, அவனை வாழ்த்தினாலும் அவங்ககிட்ட போகாது, எல்லாம் நமக்காகவே நின்றுடும். அது மாதிரி நீ எதை சொன்னாலும் அது உனக்காகவே, எனக்கு இல்லைம்மா.
சரி ஐயா.
ஐ, நான் கோலாலம்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரி
முதல்ல நாகேஸ்வரி பேசுனாங்களா, அவங்களோட தங்கச்சி.
சரி,
ஸோ நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு எனக்கு அந்த பிராப்தம் கிடச்சிருச்சு சாமி. உங்களை பார்க்கணும்னு, நேரில் பார்க்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு பிராப்தம் கிடச்சிருச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதை தான் நான் எத்தனையோ இங்கிலாந்தில் முதல் முதல் வெளிநாட்டிலேருந்து, கனடாவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து தான் வதனின்னு ஒருத்தர் ஒரு அம்மா உபதேசம் வாங்கினாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து கனடாவிலேருந்து வந்து சிவகுமார்னு ஒருத்தர் உபதேசம் வாங்கினார். அவங்கெல்லாம் இப்போ கூப்பிட்டுன்னுக்குறாங்க, கனடாவுக்கு கூப்பிட்றாங்க, இங்கிலாந்துக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் நான் எந்த நாட்டுக்குமே போகல. ஆனால் இங்கே தான் வந்தேன். ஏன் இங்கே வந்தேன்னா, இங்கே போன வருஷமே நான் வர வேண்டியது, அந்த கொரோனா சொல்ல வர முடியாமல் போயிடுச்சு. அது இப்போ போன 2 மாதத்துக்கு முன்னே இங்கேருந்து ஒரு 40 பேர் வந்தாங்க. அப்போவும் கேட்டாங்க, சரிப்பா வரேன்னு சொன்னேன். அதனால் முதல் முதல்ல நான் இது வரைக்கும் வெளிநாடுக்கு அமெரிக்காவில் டாக்டர் ஒருத்தர் ராஜேஸ்வரின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, சாமி நிறைய சாமியாருங்க இங்கே வராங்க, பார்க்க முடியாதவங்க அவங்க பார்க்குறாங்க, அப்படி நீங்கள் அது மாதிரி வருவீங்களா சாமி? நான் அது மாதிரிலாம் வரமாட்டேம்மான்னு. ஏன்னா இது ஞானம். நான் வீடு வீடாக போய் தேடி சொல்லக்கூடாது, சொன்னால் அந்த ஞானத்துக்கு மரியாதை இருக்காது. ஞானம்ன்றது ஒரு குருவை தேடி சீடம் போகணும், ஆசீர்வாதம் பண்ணணும், கலையை தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை அடையணும், அதான் மரியாதை. ஆனால் நான் இங்கே வந்ததுக்கு காரணம் எங்கேயும் போகாத, இங்கே கோவில் கட்டிக்குது, அந்த கோவிலுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், கோயில் அங்கே வராது, அதனால் இங்கே வந்துக்கிறேம்மா. அதனால் நான் எந்த ஊருக்கும் தண்டல்காரன் மாதிரி தடியத்துக்குன்னு போகிறதில்லை. நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்தால் சொல்லிக் கொடுப்பேன், நான் தேடி போய் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதில்லைன்னு.
ஆமாம் சார், அதே தான் சார்.
நீங்கள் ஒருத்தராவது இப்படி இருக்கிறீங்களே சாமி, இந்த தண்டல்காரன் மாதிரி திரியிறானுங்க சாமியாருங்கெல்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இவ்வளோ பேரை ஒன்றா உட்கார வச்சு, ஒரு 2000 பேரை ஒன்றா உட்கார வச்சுட்டு எந்த ஞானமும் கற்றுக் கொடுக்க முடியாது. அது சும்மா பார்மாலிட்டி வசூலுக்கு ஒன்றா போகலாம், ஞானம் வராது. ஞானம் வரணும்னா தனியாக கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்கணும். அதனால தான் சொன்னான், குரு பாடம் வந்து தனித்து சொல்லிக் கொடுக்கணும், கூட்டத்தில் சொன்னால் ஒன்றும் புரியாதுறான்ட்டான். அந்த மாதிரி வழியில் போகிறவன் நான். அதனால் வந்து இந்த ஊர் ஊராக தெரியறதெல்லாம் இல்லை. இங்கே தான் முதல் முதல்ல வெளிநாடு பயணம்னு என் வாழ்க்கையிலே தான் ஃபஸ்ட்டு. இதோட முடிச்சிடுவேன்.
இல்லை சாமி, இன்னும் நிறைய போகணும்
ஆமாம்மா, சொல்லுங்க.
சாமி. ரெட்டப்பிறவின்னு சொல்கிறோம்.
தம்பி தங்கச்சின்னு பிறக்கிறோம், இல்லை அக்கா அண்ணன்னு பிறக்கிறோம், அப்படி பிறந்துரும். நானும் ரெட்டை பிள்ளைங்க தான், ராமாயி லட்சுமணன்னு. ஸோ இந்த ரெட்டை குழந்தைங்களை வந்து சொல்கிறாங்க உயிர் இது, அவங்களுக்கு எதுவும் ஃபீல் பண்ணால் அது நம்மளும் உணர பண்ணும்.
ஆமாம், ரெண்டு உருவம் ஒரு விந்தில் உருவானது.
அப்போ தம்பியோட இது வந்து அவர்.
எண்ணமும் நமக்கும் ஒன்றாயிடும். அவன் எது சாப்பிட்டாலும் நமக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும், நம்ம எது சாப்பிட்டாலும் அவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். ஏன்னா ஒரே விந்தில் ஒரே டைமில் ரெட்டை பேர் பிறந்தது. என் கூட பிறந்ததுங்க எங்கள் அக்கா அப்படின்றோம். கூட யாரும் பிறக்கிறதில்ல, நம்ம ஒண்டி தான் பிறந்தோம். அவங்க 4 வருஷம் பொறுத்து தான் பிறந்தாங்க. அதனால் கூட பிறப்புன்றது இந்த ரெட்டை பிறவி தான் கூட பிறப்பு. அந்த ரெட்டை பிறவி வந்து அணுக்கள் வந்து விந்தில் 2 அணுக்களாக மாறிடும். கோடி அணுக்கள் இருக்கும் அதில். ஒன்று ஒன்று சாப்பிட்டு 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 வளரும். வளரும் போது அதில் மீறுறது ரெண்டே ரெண்டு மீந்துடும். 2 மீந்துதுன்னா 2 குழந்தை ரெட்டை பருவாக பிறக்கும். அதையும் சாப்பிட்டுட்டுதுன்னா ஒரு குழந்தையாக பிறக்கும். இந்த அணுக்கள் தான் அதுக்கு காரணம். அந்த ரெட்டை பருவாக பிறந்ததால் அது என்ன நினைக்குதோ அது நமக்கு பாதிக்கும், நம்ம என்ன நினைக்குதோ அதுக்கு பாதிக்கும். இது ரெட்டை பிரிவினுடைய பயன். மற்றதுக்கெல்லாம் அப்படி இருக்காது. சொல்லு.
அடுத்தது சாமி, முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்கிறாங்க, நம்ம செய்கிறோம். ஆனால் அது எப்படி வழிமுறையோடு செய்யணும் இதுன்னு தெரிய மாட்டேங்குது.
முன்னோர்கள்
முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யணும்னு சொல்கிறாங்க.
ஒரு வழிபாடும் இல்லைம்மா. உங்கள் அப்பா இருக்கிறாரு இறந்துட்டாரு, உங்கள் அம்மா இருக்கிறாங்க இறந்துட்டாங்க, அவங்க 2 பேர் போட்டோவை வச்சுக்கோ. ஒரு படையல் பண்ண அவங்க இறந்த நாளில் போடு. அதை போட்டு போடுறதால அவங்களுக்கு போகுமான்னு அவங்களுக்கு போகாது. அதை 10 பேர் சாப்பிடும் போது அவங்க வயிறு குளிரும். அந்த 10 பேர் உன்னை வாழ்த்துவாங்க. ரெண்டாவது உன் பிள்ளைங்களுக்கு இதுதான் அப்பா, இதுதான் அம்மா, இதுதான் தாத்தா, இதுதான் ஆயான்னு தெரியும். அதுக்காக தான் எல்லாம் செய்யுது. செத்தவங்க போய் பிறந்துடுவாங்க, அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யப்படுற விஷயம் அது.
திதி கொடுப்பது சாமி, தாய் தகப்பனுக்கு திதி கொடுக்கறது
எப்ப அதெல்லாம் தேவையற்றது, அது தொழில். அதெல்லாம் நான் கொடுக்கறதும் கிடையாது, யாருக்கும் சொல்றதும் கிடையாது.
ஒன்றும் தேவையில்லை.
நீ மனசார உன் தாய் தப்புன்னு ஒச்சி சோறு போடுற கொலை பண்ணி திட்டி அடிச்சு வச்சு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து போட்டு அப்புறம் திதி கொடுத்துக்கின்னு போய் சேர்ந்துக்குமா. இது ஏமாத்துற வேலை இல்லையா அப்பா அம்மாவையே? அப்பா அம்மா வச்சு சோறு போட்டியா? உன் ஆம்பியா தான் பெருசுன்னு இந்த வாழ்ந்திய தாய் தகப்பன் என்னைக்காவது நினச்சியா? செத்து போன பிறகு மட்டும் திதி குத்த போய் வாங்கிப்பாங்கல்ல. திதி கொடுக்கறது அடையாளம் உன் அப்பா அம்மா உடல் தானே. உள்ளகிற பொருள் அவனுக்காவது அடையாளம் தெரியுமா? அது உள்ளகிற பொருள் தனியா போயிடுச்சு, உடல் தான் உங்ககிட்ட விட்டுட்டு போயிடுச்சு. நீ படைச்சது உங்ககிட்ட இருந்துச்சு, இறைவன் படைச்சது வெளியே போயிடுச்சு. அதனால அதுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது, உடலுக்கும் உனக்கும் தான் சம்பந்தம்.
சரிங்க சாமி, ரொம்ப சாமி சார்.
ரொம்ப நன்றி.
சாபத்தை பத்தி, சாபம் உண்மையாலே இருக்கா? சாபம் பெற்றவங்க வந்து எப்படி அதுல இருந்து மீள்றது?
பெற்றவங்க கிட்ட சாபம் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. முதல்ல பெற்றவங்களுக்கு எதிர்மாறா நடந்தீங்கன்னா சபிப்பாங்க. மற்றவங்க சபிச்சா பலிக்காது, ஆனால் பெற்றவங்க நான் சபிச்சாங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா பட்டினத்தார் சொல்றாரு, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, அவங்க அம்மா இறந்தாப்ப சொல்றார், எல்லாத்தையும் பாடிட்டு, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ முழுக முழுகவே என்றார் அம்மாவை கொளுத்தும் போது. அப்போது ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அவன் திட்டுறான் நம்மளை, நம்ம திட்டுறோம் அவங்கள, ஆனால் அதெல்லாம் பலிக்காது. தாய் தகப்பனுடைய சாபம் கண்டிப்பாக பிள்ளைங்களை பாதிக்கும், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால தான் தாய் தகப்பன் மனம் கோணாத நடந்துக்கும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றது. சொல்லு.
அவங்க மன்னிக்கலைன்னா, மன்னிக்கல, அவங்க மன்னிக்காம போயிட்டாங்க.
மன்னிக்காம போகிற அளவுக்கு நீ தப்பு பண்ணன்னு அர்த்தம். ஒரு தாய் தகப்பன் எத்தனை தப்பு பண்ணாலும் அடித்து அரவணைக்கிறவன் தான் தாய் தகப்பன். அடித்து அரவணைப்பாங்க. ஆனால் அந்த தாய் தகப்பன் அரவணைக்கவே முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறேன்னா நீ அட்டூழியம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம். இது இப்போ தெரியாது உனக்கு, நாளைக்கு உன் பிள்ளைங்க செய்யும் போது நீ வருத்தப்படுவ, நேற்று எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் செய்தேன், இன்னைக்கு எனக்கு என் பிள்ளைங்க செய்துன்றது. அதனால தாய் தகப்பன் வந்து கடவுளாக கடவுளெல்லாம் அப்புறம் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினது உங்களை தாய் தகப்பன் தான். அந்த தாய் தகப்பனை எவன் ஒருத்தன் தெய்வமாக நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையெல்லாம் நிம்மதியாக இருக்கும். அதனால தாய் தகப்பனை மதிக்க கற்றுங்க. உங்களை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினதே தாய் தகப்பன் தான். அந்த தாய் தகப்பனை கடவுளாக நினைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த தாய் தகப்பனுடைய வயிறேறிய விட்டுட்டு நீங்கள் வாழ்ந்துடலான்னா அது ஒருபோதும் நடக்காது. அது இப்போ சரியான நேரத்தில் அவங்களுடைய சாபம் பழிச்சிடும்.
வணக்கம் ஐயா, என் பேர் லுஷ்வின் ராஜ், சிரமான்லேருந்து வரேன். முதல் நீங்கள் சொன்னீங்க இந்த ஓம் சக்தி ஓம் முருகா அதெல்லாம் வந்து ஓம் இருந்தால் தான் வந்து அதுக்கு என்ன சொல்கிறது பலன்னு சொன்னீங்க. சாரி. அந்த ஓம்ங்கிற மந்திரம் எப்படி உண்டானுச்சு, எப்படி அந்த ஓம்ங்கிற மந்திரம் வந்துச்சு?
ஓம்ன்றதை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒரு விதையை போய் மண்ணில் நட்டீங்கன்னா அது முளைச்சி வரும்போது ஓம்ன்ற வடிவில் தான் முளைச்சி வரும். தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது அந்த ஓம் என்ற வடிவத்தில் தான் வரும். ஏன்? உனக்கு உயிரே ஓம் என்ற வடிவத்தில் தான் இருக்குது. அந்த ஓமை நினைக்கலாம் உன் உடல் உதவாது. அந்த ஓம் தான் உன்னை ஏக்குது, ஏங்க வைக்கிது. இப்போ உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறோம், எது போச்சு? அந்த ஓம் வெளியே போயிடுச்சுன்னா உடம்பு படுத்துக்குது. அப்போ ஓம் இருந்தால் தான் ஏக்கம். அதே மாதிரி ஒரு தெய்வ வழிபாட்டில் போனால் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஓம் சேர்க்கணும். ஓம் சேர்க்கத்தா உயிரும் உடலும் சேர்ந்தால் தான் ஏக்கம். அதே மாதிரி ஓமும் மற்ற பேரும் சேர்ந்தால் தான் ஏக்கம். அதனால் ஓம் தான் முக்கியம்.
வணக்கம் ஐயா, என் பேர் கஸ்தூரி, நான் சிராம்பான்லேருந்து வந்திருக்கேன். ஐயா, இப்போ ஒரே குடும்பத்தில் தான் இருக்கோம் எல்லாரும். ஸோ எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம், பார்த்துக்குறோம், எல்லாம் பேசிக்கிறோம். அவங்களுக்கு இது செய்யணும் அதை செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அவங்க நம்மளை செஞ்சதை நினச்சா ரொம்ப கோவம் வருது, செய்யக்கூடாதுன்னு தோணுது. நல்லதும் வருது, கெட்டதும் வருது. அது எதனாலயா?
வாழ்க்கை இரவு வருது, பகல் வருது, உடல் இருக்குது, உயிர் இருக்குது, ரெண்டாக தானே இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையும் ரெண்டாக தான் இருக்கும். நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ரெண்டையும் சகிச்சுக்கின்னு பயணம் பண்ணுறது தான் வாழ்க்கைம்மா. நன்மையே ஓணுன்னா கிடைக்காது. நிழல் இருந்தால் தான் வெயிலினுடைய அருமை தெரியும், வெயில் இருந்தால் தான் நிழலினுடைய அருமை தெரியும். துன்பம் இருந்தால், கெட்டவன் இருந்தால் தான் நல்லவனுடைய அருமை தெரியும். கெட்டவன் இல்லைன்னா நல்லவனை பற்றி பேச போகிறதில்ல. அது மாதிரி இப்போ நீ பேசுறது ஒன்று இருக்கிறதால தானே ஒன்று கேட்க வந்த. அப்போ ஏதோ ஒரு ரெண்டும் இருக்கணும். இறைவன் படைக்கும் போதே உலகத்தை நன்மையும் தீமையும் கலந்து தான் படித்தான், இரவும் பகலும் கலந்து தான் படித்தான், பாசமும் பிரிவும் கலந்து தான் படித்தான், எல்லாம் கலந்து தான். ஏன்னா அப்போ தான் ஒன்றுனுடைய அருமை ஒன்றுக்கு தெரியும். அதனால் ரெண்டும் இருந்தால் தான் வாழ்க்கை.
சரி. வணக்கம் சாமி, பேர் கலாவதி, கோலம்புலேருந்து வரேன்.
வணக்கம்மா.
இந்த கூட்டு எண் வந்து ரொம்ப எல்லாரும் பார்ப்பாங்க.
ஏம்மா
கூட்டு எண் லைக் 5ஆம் நம்பரு, 1ஆம் நம்பரு, 3ஆம் நம்பருன்னு பிறந்த தேதி, வீடு, வாகனம் எது வாங்கினாலும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க.
அதெல்லாம் மனசனுடைய ஆசை. 9ஆம் தேதி கார் வாங்கினான்னா எனக்கு 9 நம்பர் வேணும்னுவான். அதுக்காக ஒரு 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுப்பான். இதனால் ஒன்றே ஆக போதில்லை. அந்த எந்த கார் வாங்கினாலும் அது ஓட தான் போகுது. இது மனுஷனுடைய ஆசை. அந்த நம்பருங்க அவனுக்கு பிடிக்கும், அந்த நம்பரை கேட்டு வாங்குவான், அந்த நம்பர்லேயே அவன் ஏதாவது பண்ணுவான். அதெல்லாம் மனசு ஆசைம்மா. அதனால் ஒரு பயனும் கிடையாது.
இப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ எல்லாத்தையும் வாங்கி பண்ணாலும் உன் நேரம் கெட்டு போச்சுன்னா நயா பைசா கூட போனி ஆகாது, லாஸ் ஆகி தான் போவேன். மொத்தத்தில் உன் விதி அதுக்கு ஒத்துழைக்கணும். அதுதான் வாழ்க்கையே. வாஸ்து பார்த்து வீடு கட்டுவான், குட்டி சவராக போடுவான், எதுவுமே பார்க்காத வீடு கட்டுவான், நல்லா இருப்பான் ஓஹோன்ட்டு. அவனுடைய நேரம் நல்லா. எந்த இது ஜோசியங்கிட்ட போகிறங்கிட்ட நாள் கேட்க மாட்டான். அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பான், பண்ணிடுவான். நல்லா ஓஹோன்னு வந்துடும். ஒன்றும் தெரியாது அவனுக்கு. ஆனால் அவன் தொட்டதெல்லாம் தொலங்கிடும். எல்லாம் தெரியும், நாள் பார்ப்பான், அவன் நேரம் பார்ப்பான், எல்லாம் பார்த்து தூங்குவான், ஒன்றும் லாஸ் ஆகிடுவான். இது வந்து அதெல்லாம் கிடையாது. உனக்கு தலையெழுத்தில் இருக்குது அது. நீ எப்படி வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்றது உன் தலையெழுத்தில். அதுபடி தான் வாழ்க்கை ஆகும். அந்த வாஸ்து பார்க்கறது, நேரம் பார்க்கறது, நாள் பார்க்கறது, நம்பர் பார்க்கறதுல ஒன்றுமே கிடையாது. இதான் மன திருப்தி. இப்போ ஒரு கோயிலுக்கு போய் வரான், என்னப்பா கோயிலுக்கு போய்? ஆமாங்க சந்தோஷமா இருந்தாங்க ஒரு மணி நேரம் அப்படின்னு. ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருந்தா அப்புறமா பழையபடி இதாகிட்டேன்.
இல்லையா? ஆனால் கோயிலுக்கு போனால் தான் அந்த சந்தோஷம் கிடைக்குது உனக்கு. அது மாதிரி இந்த நம்பரை வச்சுக்கின்னு செய்தால் அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அதனால நம்பரை தேடுறாங்க.
அதே மாதிரி தான் வீடு, ஒரு வீடுக்கு போனாலும் அப்படிதான் வீடு வாங்க.
அதுதாம்மா வாசப்படி இந்த பக்கங்க தான் அந்த பக்கங்க தான், எந்த பக்கம் இருந்தாலும் உன் நேரம் நல்லா இல்லாத இருந்தால் எல்லா வீடும் கெட்ட வீடாகிடும். உன் நேரம் நல்லா இல்லைன்னா எல்லா பிஸ்னஸும் லாஸ் ஆகிடும். உன் நேரம் ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சால் எல்லாமே கை கூடும்.
ஆத்ம வணக்கம் ஐயா. என் பேர் குணாலன். நான் இந்த ஊர் தான். ஸோ எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. ஏன்னா உங்களோட வீடியோ பல வாட்டி யூடியூப்ல கேட்டிருக்கோம்.
ரொம்ப நன்றி.
பல மன கஷ்டங்கள் வரப்ப உங்களோட வீடியோ வந்து பெரும் ஒரு பதிலாக இருந்திருக்கு. ஸோ அப்பயும் சில சில கேள்விகள் இருக்கு ஐயா. ஓகே, இன்று வந்து நம்ம அதாவது உலக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து கடவுளை நோக்கி போகிற வாழ்க்கையில் இருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த வாழ்க்கைக்கு போனோமா நம்ம நம்மளா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம நம்மளா இருக்கிறப்ப வந்து நம்ம பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம மக்களோட மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அது எப்படியா? ஏன்னா நம்ம விருப்பத்துக்குமே நம்ம இருக்க முடியாது.
அதனால்தான் திருவள்ளுவர் ஒரு வாழ்க்கை தத்துவத்தை பற்றி சொல்கிறார். பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லை அப்படின்ட்டார். அப்போது நம்ம வாழ்க்கையில் ஈடுபடும் போது சம்பாரிச்சு தான் ஆகணும். சம்பாதிக்கணும்னா போன உடனே ஏதோ எடுத்துன்னு வந்துட முடியாது. அது பல பிரச்சனைகளை சந்தித்து தான் போய் சம்பாதிக்க முடியும். இந்த பிரச்சனைகள் சந்திக்கிறோன்றதுனால கடவுள் வழிபாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. கடவுள் வழிபாடு இல்லாதது மிருகம், அது ஒரு மனித பிறவியே கிடையாது. ஏன்னா மனிதன்னாவே இறைவனை வழிபட வந்த உருவம் அது. உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசி இருக்குதுன்றாங்க, அத்தனையும் குனிஞ்சு தான் நடக்குது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடக்கிறான் உலகம் ஃபுல்லாக. ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான்? கடவுளே இவனுக்குள்ளே தான் வாழ்ந்துங்குது. அப்படி வாழ்ந்துனுங்கிற கடவுளை பற்றி இவன் நினைக்கலன்னு சொன்னால் இவன் மனுஷனாவன் மிருகம் தானே அது. அதனால கடவுளை பற்றி வாழணும். அதே நேரத்தில் உலக வாழ்க்கைக்கு வந்துட்ட உலக வாழ்க்கை குடும்பம் காப்பாற்றி தான் ஆகணும். அதனால ரெண்டுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், குடும்பத்தை ஒரு கையில் பிடிங்க, கடவுளை ஒரு கையில் பிடிங்க. குடும்பம் ஒரு நாள் உங்களை கைவிடும், அப்போ ரெண்டு கையில் கடவுளை பிடிங்க அப்படின்னுவேன். அது மாதிரி வாழ்க்கையில் பேலன்ஸ் பண்ணி போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. மனைவின்றவளை ரொம்ப செல்லம் கொடுக்கக்கூடாது, செல்லம் கொடுத்தா கெட்டு போயிடுவாள். ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடாது, தொல்லை கொடுத்தாலும் கெட்டு போயிடுவா. வாழ்க்கை இது, அதில் மிதமாக போகணும், சமமாக போகணும். அவங்க உன்னுடைய குணம் தெரிஞ்சு நடந்துக்கணும், நீ அவங்களுடைய குணம் தெரிஞ்சு நடந்துக்கணும். இப்படி பேலன்ஸ் ஒருத்தரை ஒருத்தர் அடிமை பற்றி கணவன் மனைவின்றது ஒரு தேர் மாதிரி, ரெண்டு சக்கரங்கள் மாதிரி, ரெண்டும் சரியாக போகலன்னா சாஞ்சிரும் அந்த குடும்பம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சரியாக இல்லைன்னா அந்த குடும்பம் சாஞ்சிடும்.
அதனால் கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமையை பார்த்து நம்ம குழந்தைங்க வளரணும், அதுங்க வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா நீ சண்டை சச்சரவு ஏற்ற தாழ்வு உண்டாக்கிக்கினா நாளைக்கு உன் குழந்தைங்க அதே தான் பண்ணும். அப்புறம் அவங்கள சமாதானம் பண்ணுறது உனக்கு வேலையாக போயிடும். இது இல்லாமல் அன்போட வாழுங்க, எல்லாரும் சமம்னு வாழுங்க. யாரையும் யாரும் கணவன் மனைவி அடிமைப்படுத்தக்கூடாது, மனைவி கணவன் அடிமைப்படுத்தக்கூடாது. ஒருத்தர் இல்லாத ஒருத்தர் வாழ முடியாது. அதனால் எல்லாரும் சமமாக வாழ பழகுங்க, நல்லா இருக்கும் வாழ்க்கை. அது கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் சாதிக்க முடியும். ஆனால் கணவன் மனைவி சரியா இல்லைன்னா ரெண்டு பேரும் பரிஸ்பாரம் பண்ணிக்க முடியாது. நீ மட்டும்தான் வேதனைப்படணும், அது மனசை உறுத்தும். அதனால் சமமாக வாழுங்க, அந்த பிரச்சனை இருக்காது.
சரிங்க ஐயா. அந்த மாதிரி இருக்கிறப்ப பற்றுன்ற ஒரு விஷயம் வருது. ஏன்னா நம்ம உலக வாழ்க்கையில வந்து பற்றா இருக்கணும். பற்று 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 இருந்தாதான் நம்ம கடவுள் பாதையை நோக்கி போக முடியும்.
பற்று ஆமாம்,
ஸோ அது இப்போ வந்து நான் கல்யாணம் பண்ணி எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இப்போ எனக்குள்ள ஒரு மன குமுறல் என்னன்னா, கொரோனாக்கு முன்ன வாழ்க்கை ரொம்ப சொர்க்கம், உலக வாழ்க்கை தான் பெருசுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ கொரோனாக்கு வந்துட்டு போன பிறகு வந்து என்னடா வாழ்க்கை இவ்வளோ கொடுமையா இருக்கு, இவ்வளோ நோய் நொடியா இருக்கு. ஸோ 2 குழந்தைங்க வரப்ப எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இது, இந்த குழந்தைகளை நம்ம பத்தி நம்மள கொண்டு வந்து அந்த உலகத்துக்கு இது நம்மளோட தப்பான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மன உளைச்சலா இருக்கு ஐயா. இது எப்படி ஒரு தெளிவுபடுத்துங்க ஐயா.
இது யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. உலகத்தில் ஒரு நோய் வருதுன்னா அதை போய் தாய் தகப்பன் தடுக்க முடியுமா? ஒரு குழந்தை செத்து போனால் அதனுடைய மரணத்தை தாய் தகப்பன் தடுக்க முடியுமா? முடியாது. அதனால தான் சொல்கிறது, தெய்வீகத்தில் ஞானத்தில் போனீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வு வராது. இது நமது இல்லை, இந்த உடல் தான் நம்ம செய்தது, அதனுடைய உள்ளே இருக்கிற உயிர் நம்ம செய்யலை. இந்த உடல் என்ற சட்டு நல்லா இருக்கிற போட்டுக்க போகுது, நல்லா இல்லைன்னா அதை கைட்டி போட்டு போகுது. நோய் என்றது எல்லாரையும் தாக்கும். அதெல்லாம் குழந்தைங்களை தானே தாக்குச்சு, பெரியவங்களெல்லாம் எவ்வளோ லட்சக்கணக்கில் செத்தாங்கல்ல. இதை யாருக்கு வந்து தடுக்கிறது? இயற்கை நினைச்சதுன்னா எதுவுமே அதுக்கு ஈடாகாது. அதனால் இது இயற்கைன்ற நினைவு நமக்கு வரணும். இது ஏன் வந்தது, ஏன் வந்து யாருக்கிட்ட கேட்கறது? போய் கேள்வி கேட்க ஆளே இருக்காத. வைத்தியம் பண்ண தான் டாக்டர் தேடணும். கேள்வி எங்கே ஏங்க வந்ததுன்னு கேட்க முடியுமா? அதை யாரை போய் கேட்கறது? அனுபவிக்க வேண்டியதெல்லாம் உலகத்தில் அனுபவிச்சு தானோ. வாழும்போது ஆசையாக வாழறதில்ல, துன்பப்படும் போது மட்டும் இந்த கேள்வி வருது. அது எப்படி நியாயம்? ரெண்டும் சமமாக எடுக்கணும்னாவா? அதனால் அப்படியெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இயற்கை.
சரிங்க ஐயா.
கர்ப்பத்தில் 6 மாதம் குழந்தை கர்ப்பத்தில் தாய் சுமக்கிறா, ரொம்ப ஆசை ஆசையாக சுமக்கிறா. இந்த குழந்தைய பெற்று எடுத்து நான் கொஞ்சம் போகிறேன்ட்டு. அந்த குழந்தை 6 மாதத்துலேயே வயிற்றுலேயே கலைஞ்சு போகுது. அப்போ அவளோட நிலைமை நான் செத்து போவாள். அடுத்ததுக்கு ஏற்பாடு பண்ணுவா, அடுத்ததை பாப்பா. அந்த மாதிரி போனோமே தவிர இது இப்படி ஆகிப்போச்சே, உன் குழந்தைக்கு மட்டுமா அந்த உலகம் ஃபுல்லாக வந்தது, யாருக்கிட்ட போய் கேட்கறது? அதனால் இதெல்லாம் இயற்கையினுடைய இதுக்கு வந்து சீற்றத்துக்கு யாரும் தாங்க முடியாது.
சரிங்க ஐயா.
சொல்லு.
அடுத்து கடைசி கேள்வி. நம்ம ஒரு குருவை சந்திக்கிறோம்னா வந்து நம்ம வழிபட்ட தெய்வங்களை தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப முருகப்பெருமான் வந்து எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கையான கடவுளாக இருந்தார். ஸோ இப்போ குரு வந்துட்ட பிறகு இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள யார் நம்மளுக்கு நடக்கிற நன்மை தீமைகளை யார் வந்து வழிகாட்டுறா?
சரி, யாரும் பெரியவங்க இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். அந்த முருகப்பெருமான் தான் இந்த குரு அந்த சொல்லி கொடுக்குறாரு, அந்த முருகப்பெருமான் தான் இந்த குருவுக்கும் சொல்லி கொடுத்தாரு. அதனால முருகப்பெருமானும் குருவும் சமந்தான். யாரும் இவர் பெரியவர்ல அவர் பெரியவர்லாம் கிடையாது, எல்லாம் சமந்தான்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
அதனால தான் வேற்றுமையை உண்டாக்காதீங்க, உண்டாக்கிக்காதீங்க, ஒற்றுமையை உண்டாக்குங்க அப்படின்றது. குரு உயர்ந்தவரா முருகப்பெருமான் உயர்ந்தவரான்னா உன் மூச்சு தான் உனக்கு குரு தான் உயர்ந்தவர். குரு இல்லைன்னா நீ இருக்க மாட்டே இல்லையா? அப்போ குருன்றது யார்? உன் மனசு தான். உன் மனசு தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானும் குருவும் ஒன்று தான். இல்லைன்னா வேற்றுமை. வழிபோக்க நான் உனக்கு குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்கந்தான். ஆனால் உனக்கு உண்மையான குரு உன் மனசு தான். நீ பிறந்ததுலேருந்து சாக போகிற வரைக்கும் உன் மனம் சொல்கிறது தான் கேட்க போகிற, நான் சொல்கிறதே கேட்க போகிறேன். உன் தாய் தகப்பன் சொன்னதே கேட்கல, உன் மனைவி சொல்கிறத கேட்கல, உன் அண்ணன் தம்பி சொன்னதை கேட்கல, உன் மனசு எது சொல்றதோ அதானே கேட்க போகிற.
ஆமாங்க.
அப்போ உன்னை வழி நடத்துறது உன் மனம்தான். உன் மனம்தான் உனக்கு குரு, மற்றவன்லாம் வழிபோக்கந்தான். அதனால் ஒன்றும் கவலைப்படாது.
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் ராமாயி. நான் இதே இடத்துல உள்ளவங்க தான். எனக்கு வந்து ரெண்டு கேள்வி இருக்குது சாமி. என்ன சார்ந்த கேள்வி தான் நான் கேட்க போகிறேன். இப்போ வந்து முன்பிறவின்றாங்க. முன்பிறவிக்கும் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அப்படின்னு.
நிறைய சம்பந்தங்குது. முன் பிறவியில் நீ என்னென்ன நன்மை செய்தியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் சந்தோஷமான வாழ்க்கை. முன் பிறவியில் எவ்வளோ கொடுமைப்படுத்தினியோ அதுக்கேற்ற மாதிரி துக்கமான வாழ்க்கை.